நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இந்த நாளில் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஒரு சூப்பரான தகவல் பார்க்க இருக்கிறோம்னா, மே 1 கிராம சபை கூட்டம் நடைபெற இருக்குது. அது குறித்து அஜெண்டா வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த அஜெண்டால என்னென்ன தகவல் குறிப்பிட்டிருக்காங்க, என்னென்ன விவாதம் பண்ணணும் அரசு தரப்புல குறிப்பிட்டிருக்காங்கிறத இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சின்ன இன்ட்ரோ கொடுத்தது. என்னோட சேனல்ல நீங்க பிளேலிஸ்ட் பண்ணீங்கன்னா எல்லா வீடியோக்களும் தனித்தனி தொகுப்புல உள்ளது. கிராம சபை அஜெண்டா, ஏரியா சபை சேமிப்பு திட்டங்கள், அரசு செய்தி வெளியீடு, மகாத்மா காந்தி தேசிய உழைப்பு திட்டம், பேரூராட்சி, வரவுத்துறை, பதிவுத்துறை, அரசு வேலைவாய்ப்பு, டெக்கோடைகள், கிராம சபை சட்டம், கவர்மெண்ட் ஆன்லைன் வெப்சைட்களை பயன்படுத்துவது எப்படி, கிராம சபை ஆலோசனை, உள்ளாட்சி, ஜிபிடிபி, ஆர்டி, கிராம சபை தொகுப்பு, இப்படி பல்வேறு தொகுப்புகளா 700க்கும் மேற்பட்ட காணொலிகள் உள்ளது. டைம் கிடைக்கும்போது பாருங்க. பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோக்கள் உங்களுக்கு வேணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இந்த பிடிஎஃப் ஃபைலோட லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்குது. கிளிக் பண்ணி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழக்கமா கிராம சபை அஜெண்டா மே 1க்கு வந்து அதிக பக்கங்களை, அதிக பொருட்களை, கூட்ட பொருட்களை மென்ஷன் பண்ணி அனுப்புவாங்க. ஆனா இந்த முறை அவங்க அனுப்பியிருக்கிறது வந்து மிக குறைவான பொருட்கள். மேபி இன்னொரு அஜெண்டா கூடுதல் கூட்ட பொருட்கள் கூட வெளியிடப்படலாம். அப்படி வெளியிடப்பட்டால் அந்த தகவலும் நம்முடைய சேனல்ல வெளியிடப்படும். யார் அனுப்பியிருக்காங்கன்னா, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சி இயக்கத்தினுடைய ஆணையர் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அனுப்பியிருக்காங்க. என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, கிராம சபை கூட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் 1/5/2025 தொழிலாளர் தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்துதல், கூட்டப்பொருள் விவரம் கோருதல் தொடர்பாக அரசாணை நிலையன் 245 ஊரக வளர்ச்சி C1 துறை நாள் 19/11/1998, அரசாணை நிலையன் 130 ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை நாள் 25/9/2006, அரசாணை நிலையன் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை 24/5/2022. பார்வை 1 கண்டுள்ள அரசாணைப்படி தொழிலாளர் தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சியின் எல்லைக்கு உட்பட்ட வார்டுகளில் சுழற்சி முறையை பின்பற்றி தொழிலாளர் தினத்தன்று 1/5/2025 காலை 11 மணி அளவில் நடத்த வேண்டும். பார்வை 2 காணும் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளவாறு குறைவெண் வரம்பின்படி உறுப்பினர்களின் வருகை இருப்பதை உறுதி செய்து கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். பார்வை 1 கண்டுள்ள அரசாணையில் குறிப்பிட்டுள்ள பொருட்களுடன் 1/5/2025 அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் விவரங்கள் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் அனைத்து கிராம மக்களும் ஆர்வத்துடன் எதிர்வரும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெறவுள்ள இடம், நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கிராம சபை கூட்டங்கள் மத சார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்திடக்கூடாது. கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்திட வேண்டும்.
மேலும் மே 1 அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் நடைபெற உரிய நடவடிக்கை எடுத்திடவும், கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம சபை செயலி மூலம் அப்லோட் செய்திடவும், அது குறித்த அறிக்கையை 1/5/2025 அன்றே இவ் இயக்கத்திற்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விவாதிக்க வேண்டிய அரசு சார்பில் கொடுக்கப்பட்டுள்ள விவாத பொருட்கள்: 1. கிராம ஊராட்சி மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். 1/4/2024 முதல் 31/3/2025 முடியுள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட வரவு செலவு அறிக்கை மற்றும் இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெறுதல். பொருள் 2. இணையவழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்குதல். இணையவழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்கும் பொருட்டு வடிவமைக்கப்பட்டுள்ள இணையதளம் online ppa.tngovernment.in வாயிலாக பொதுமக்கள் தங்கள் கட்டவுள்ள கட்டிடத்திற்கான அனுமதியினை பெறுவதை உறுதி செய்து கிராம சபையில் முன்வைத்தல். பொருள் 3. சுய சான்றிதழினை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறுதல். ஊரக பகுதிகளில் ஒற்றை சாளர முறையில் சுய சான்றிதழினை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறும் வகையில் ஒருங்கிணைக்கப்பட்ட நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டு 2500 சதுர அடி வரையிலான மனைப்பரப்பில் 3500 சதுர அடி வரையிலான கட்டிட பரப்பில் தரை அல்லது தரை மற்றும் முதல் தளம் கொண்ட குடியிருப்பு கட்டிடம் கட்டுவதற்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்கப்படுவதை உறுதி செய்து கிராம சபையில் முன்வைத்தல். வரி மற்றும் வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழி செலுத்துவதை உறுதிப்படுத்தல். கிராம ஊராட்சிகளில் பொதுமக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் கட்டணம், தொழில் வரி, தொழில் உரிமை கட்டணம் மற்றும் இதர வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழியில் வசூல் செய்திட https://vptax.tnrd.tngovernment.in என்னும் இணையதளம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவ் இணையதள பயன்பாடு தவிர வேறு எந்த ஒரு முறையிலும் வசூலித்திடக்கூடாது என்பதனை உறுதி செய்து கிராம சபையில் முன்வைத்தல். இதர பொருட்கள். கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பின் கிராம சபையின் ஒப்புதலுக்கு கொண்டு வரப்படலாம். அதாவது அரசு தரப்புல இந்த ஒரு சில பொருட்கள் கொடுத்துருக்காங்க. உங்க ஊராட்சிக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்கள் கிராம சபையில் மக்கள்கிட்ட தெரியப்படுத்திட்டு தீர்மானமாக ஏற்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி தெளிவாக எழுதிக்கிடுங்க. அதாவது இது தேவையில்லை, அது தேவையில்லை, இதுதான் இம்பார்ட்டன்ட் இல்லாமல் எதெல்லாம் உங்கள் ஊராட்சிக்கு தேவையான திட்டங்கள் இருக்கோ அதை அனைத்தையுமே தீர்மானங்களை எழுதுங்க. ஆனால் எது மிக முக்கியமானதோ அதை மேலே எழுதுங்க. இதெல்லாம் மிக முக்கியமானது, முதல்ல செய்ய வேண்டிய காரியங்கள் சொல்லி எழுதி அதெல்லாம் தீர்மானங்கள் எழுதுங்க. உங்கள் ஊராட்சிக்கு உங்கள் குக்கிராமங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அனைத்து திட்டங்களையும் தொகுத்து ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் அதை ஒருக்கா ரீட் பண்ணிவிட்டு அது போக வேறு ஏதாவது புதுசாக தேவைப்படுதாங்கிறது எழுதிக்கலாம். நீங்கள் இந்த கூட்டத்துக்கு மட்டும் பாஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு சிலது எழுதாமல் உங்கள் கிராம ஊராட்சிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையுமே தீர்மானமாக தொடர்ந்து பாஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஃபண்டு வந்தால் மிக எளிமையாக மக்கள்கிட்ட போய் கேட்காம கிராம சபை நோட்டை திருப்பி பார்த்துட்டு ஏற்கனவே இதெல்லாம் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, இது அலோகேட் பண்ணுங்கன்னு சொல்லி மிக எளிமையாக ஒப்புதல் ஏற்கனவே இருக்கிறதுனால ஃபண்ட் அலோகேஷன் பண்ணிடுவாங்க. தீர்மானத்தை நோட்டில் எழுதுறதோடு விடாமல் அன்னைக்கு மக்கள் தொகை சரியான உங்கள் கிராம ஊராட்சிக்கு தகுந்த மக்கள் கலந்து கொண்டு சைன் பண்ணுங்க. அந்த காப்பிகளை ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு கொண்டு செஞ்சு நிதிகளை பெற முயற்சி பண்ணுங்க. உங்கள் கிராம ஊராட்சி தலைவர் முயற்சி பண்ணலாம். ஒருவேளை அவங்க பண்ணாமல் இருக்க பட்சத்தில் வார்டு உறுப்பினர்கள் இல்லை சமூக ஆர்வலர்கள் உங்கள் பகுதிகளில் என்னென்ன திட்டங்கள் மிக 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 இம்பார்ட்டண்ட்டோ அதை உடனடியாக மூவ் பண்ணுங்க. மழை காலங்களில் செய்ய முடியாத பணிகளை இப்போ வெயில் காலங்களில் செய்ய முடிய பணிகளை எதெல்லாம் இப்போ பண்ணணுமோ அதையும் அரசின் கவனத்துக்கு கொண்டு செஞ்சு அதை விரைவாக ஃபண்ட் அலோகேட் பண்ண சொல்லி அந்த பணிகளை செய்து முடியுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட பதிவுகள் உங்களுக்கு வேணா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.